ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். என்னடா வீடியோ ரம்ஜானுக்கு எடுத்து இப்போ போடுறானே அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எனக்கும் ஒர்க்கு ப்ரெஷர்ன்றனால கொஞ்சம் ஒர்க்கில் போயிட்டு இருந்தனால ஒன்றும் என்னால் வீடியோ எடிட் பண்ணி போட முடியல. இன்னைக்கு நாங்கள் ரம்ஜான் அதுவுமா வெளியில் கிளம்பலான்னு சொல்லி கிளம்புனோம். ஆனால் எங்கே போகிறது ஏதுன்னு ஒன்றுமே முடிவு பண்ணலை. நேராக வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு ரோடு போன பாதையில் போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலி எல்லாத்தையும் விட்டு கிளம்பிட்டேன். கிளம்பி போயிட்டே இருக்கும்போது சரி நம்ம வந்து சாந்திகிரிஸ் போய் சாப்பிட்டு போகலாம், அப்படியே ரவுண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாந்திகிரிஸுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். வெயிலும் நீங்கள் சொல்லுங்கள், இந்த கோயம்புத்தூர் அவினாசி ரோடு பாலம் வந்து எப்போ வந்து முடியும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஃபன் மால்லாம் தாண்டி போயிட்டு இருந்தோம். பாப்பாவுக்கும் தண்ணி தாகம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒய்ஃபும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னம்மா இவ்வளோ தூரம் போகணுமா, ரொம்ப தூரமாக இருக்குது, இது ரொம்ப வெயிலாக வேறு இருக்குது, எங்கேயாவது நிப்பாட்டுமா, ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. முடியவே முடியாது, லன்ச் டைம் ஆரம்பிச்சிருச்சு, நம்ம அங்கே தான் போய் சாப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லி அவங்கள எங்கேயுமே வண்டி நிப்பாட்டல. வண்டியை அழுத்தி போய்கிட்டே இருந்தோம். நிப்பாட்டினா வண்டியை சாந்திகிரிஸில் தான் நிப்பாட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தோம். டிமார்ட்டு, இஎஸ்ஐ எல்லாம் தாண்டி போய்கிட்டே இருந்தோம். நம்மளோட வியூவர்ஸும் சப்ஸ்கிரைபர்ஸும் இந்த ரம்ஜான் அன்னைக்கு என்ன நல்லது பண்ணீங்க, யார் யாருக்கு என்னென்ன நல்லது பண்ணீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஹாப்பி ரம்ஜான். வாங்க நம்ம ட்ராவலிங் ஆரம்பிக்கலாம், போயிட்டே இருப்போம். அப்படியே சாந்திகிரி ஸ்கூலில் வந்துட்டோம். இங்கே வந்துட்டு நாங்கள் அடிக்கடி சாப்பிட வருவோம். நான் ஒர்க்குக்கு போகும்போதெல்லாம் காலையிலையும் சரி, ஒரு நைட் டைம்லேயும் சரி, ஒரு 7, 7:30 சம்திங் வந்து இங்கே டின்னர் சாப்பிடுவோம். மத்தியானம் லஞ்சு அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கோயம்புத்தூரில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். சாந்திகிரிஸில் வந்துட்டு பிளட் டெஸ்ட்டு, ஸ்கேனு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல் பாடி செக்கப்பு, இது எல்லாமே வந்துட்டு 50% வந்து கம்மியாக இருக்கும்.
மிடில் கிளாஸ் ஃபேமிலி அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இது. வெளியில ஸ்கேன் எடுக்கணும்னாலே குறைஞ்சது ஒரு 500-600 ரூபா பக்கம் கேட்பாங்க. இங்கெல்லாம் அப்படிலாம் இல்லை, வெறும் 200 ரூவாயில நம்ம ஸ்கேன் எடுத்து போயிடலாம். என் ஒய்ஃபு ஃபுல்லாமே ப்ரெக்னன்சி டைம்ல வந்துட்டு என் ஒய்ஃபு ஃபுல்லாமே இங்கே தான் வந்து ஸ்கேன் எடுத்தேன், பிளட் டெஸ்ட் எல்லாமே எடுத்தேன். நான் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க. குழந்தைகளுக்கு ப்ளே கிரவுண்டு வரைக்கும் இருக்குது. நம்ம ஸ்கேனர் எடுக்கணும்னா, பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னா கொடுத்துட்டு இங்கே வந்து குழந்தைங்களோட விளையாடிட்டு இருந்தோம்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துட்டு நம்மளுக்கு ரிப்போர்ட்டையும் கையில் கொடுத்துருவாங்க. ஸோ இவங்க சர்வீஸ் வந்து அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கோயம்புத்தூர்ல வந்துட்டு இவங்கள சாந்திகிரிஸ், ட்ரிபிள் எஸ் சாந்திகிரிஸை பற்றி தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. கோயம்புத்தூருக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம்னா அது வந்து சாந்திகிரிஸ் தான். நாங்கள் அவங்க கேன்டீனில் வந்து நாங்கள் அடிக்கடி சாப்பிட வருவோம். ஸோ சாப்பாடு வந்து போதும்னு சொல்லவே முடியாது. நம்ம வேணுன்ற அளவுக்கு சாப்பிட்டுக்கலாம். தயவு செஞ்சு நீங்களும் சாப்பிட வாங்க, ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. சாப்பாட்டோட அருமை வந்து இல்லாதவங்களுக்கு தான் தெரியும், அது கிடைக்காதவங்களுக்கு தான் தெரியும். நீங்களும் வாங்க. இங்கே வந்து ஸ்கேன்ல இருந்து எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மியாக பண்ணி தருவாங்க. வெளியில விட வெளியில 100%ல இங்கே 30% தான் அமௌண்ட்டே வாங்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு சோசியல் ரீதியாக பண்ணிட்டு இருக்கிறதுனால ஒரு சமூக சேவையாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து மிடில் கிளாஸாக இருந்தாலும் நீங்கள் வந்து இதை பயன்படுத்திக்கிங்க. நாங்களும் எல்லாம் முடிச்சுட்டு சரி வண்டியை டேங்க் ஃபுல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டேங்க் ஃபுல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வண்டி ஒரு 5.5 லிட்டர் தான் பிடிக்கும். ஒரு கரெக்டாக ஏற்கனவே பெட்ரோல் வரனால ஒரு 400 500 ரூபாய்க்கு 450 ரூபாய்க்கு அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு கிளம்பிட்டோம். சரி போகிற வழியில வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது தம்பி வேற ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தான், வாப்பா ப்ரூக்ஃபீல்டு போகலாம் அப்படின்னு சொன்னான். சரி ப்ரூக்ஃபீல்டு போகலாம் தம்பி அப்படின்னு. அதுக்கு முன்னாடி நீ வந்து என்ன ஜிடி நாயுடு மியூசியம் கூட்டிகிட்டு போறேன்னு சொன்னீங்கல்ல, அங்கே கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லவும் ஒய்ஃபுக்கும் தம்பிக்கும் ரொம்ப சண்டை வந்துருச்சு. அங்கே என்னடா இருக்கு அப்படின்னு. அறிவை வளர்த்துக்கிறதுக்கான நிறையா விஷயம் இருக்குது அப்படின்னு நானும் சொன்னேன். இருந்தாலும் வந்துட்டு அவங்க 4 மணியோட க்ளோஸ் ஆயிரும்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் பார்த்தோம், மணி 4க்கு மேலே ஆகி போச்சு. சரி இதுக்கு மேலே போய் பார்த்துட்டு எப்படி வர்றது அப்படின்னு சொல்லிட்டு சரி வேண்டாம் நம்ம ப்ரூக்ஃபீல்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பெட்ரோல் அடிச்சு கையோட கிளம்பிட்டோம். பாப்பா வேற ஜம்முன்னு ஏறி உட்காந்துட்டா. வெயில் மட்டும் கம்மியாகவே ஆக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். வெயில் அடிக்குது அடிக்குது அடிச்சுட்டே இருக்கு. ஆனால் சலிக்காம மக்களும் அங்கே இங்கேன்னு அலைஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாரும் இந்த வெயில் டைம்ல வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, தண்ணி குடிங்க, சரிங்களா?
அடிக்கிற வெயிலில் பாலத்து மேலே ஏறினோன்னு அந்த காற்று சூப்பராக இருந்தது. ராமநாதபுரம் பாலம், இது விழுப்புரம், இந்த சைடு ஜிஹெச் எல்லாம் தெரிகிறது, சுந்தரலியாக தெரிகிறது. சூப்பராக இருந்துச்சு பாலம், சூப்பராக இருந்துச்சு. காற்றும் நல்லா அருமையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, நம்ம வந்து ப்ரூக்ஃபீல்டு போகலாம். ஒரு வழியாக ப்ரூக்ஃபீல்டு வந்துட்டோம் மக்களே. வாங்க, வண்டியை பார்க்கிங்கில் நிப்பாட்டினா மினிமம் ஒரு ஒன் ஹவருக்கு 50 ரூபா கேட்பாங்க. நம்ம ஒரு ஓரமாக எங்கேயாவது நிப்பாட்டிடலாம். ஏன்னா ப்ரூக்ஃபீல்டுக்கு ஆப்போசிட்லேயே நாங்கள் நிப்பாட்டிடுவோம். நிப்பாட்டிட்டு அப்படியே சும்மா வாக்கிங் டிஸ்டன்ஸில் நடந்து போவோம். உள்ளே போனோம்னா கொஞ்ச நேரம் அப்படியே அந்த ஏசி காற்று வாங்குறதுக்காக அப்படியே உட்காந்து போவோம். அதான் இறங்கி நடக்க முடியல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆமாம் மாதிரி நானும் நகர்ந்துட்டே அப்படியே போய் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். பேக்கெல்லாம் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு மேக்னெட்டிக் இதில் வச்சு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ள அனுப்பிடுவாங்க. இன்றைக்கி அது மூலம் ஃபெஸ்டிவல் டைம்ங்கிறதுனால கொஞ்சம் க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. ஃபுல் லைட்டிங்கு, சீலிங் எல்லாம் ஃபுல்லாக லைட்டிங் போட்டிருந்தாங்க.
ரொம்ப கிளாஸியாக இருந்துருந்துச்சு. நாங்கள் வண்டியில் வந்தனால ஃபுல்லாக தலையெல்லாம் கலைஞ்சு வேர்வை வடிஞ்சு போச்சு மூஞ்சியெல்லாம். சூப்பராக இருந்துச்சு. உள்ளே வந்து அவ்வளோ கூலிங்காக இருந்தது. இவ்வளோ நேரம் வெயிலில் வந்ததுக்கு சபான்னு சொல்லி இங்கேயே ஒரு நாள் ஃபுல்லாக தங்கிடலான்னு சொல்லிட்டேன். கீழே திரும்பி பார்த்தா மறுபடியும் நம்ம ட்ரெண்ட்ஸு தான். சரி வாங்க உள்ளே போய் ஏதாவது ஆஃபர் போட்டிருக்காங்களான்னு பார்க்கலான்னு உள்ளே போனோம். சரி இருந்தாலும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரிவர்ஸ் வந்துட்டோம். சூப்பராக இருந்துச்சு. மக்கள் கூட்டம் அங்கங்கே நலமோதிட்டு இருந்துச்சு. நாங்களும் சுற்றி முற்றி பார்த்தோம். எல்லா இடத்துலையும் க்ரௌடு. சரி எங்கேயாவது உட்காரலான்னு பார்த்தோம். எங்களுக்கும் ஒரு இடம் கிடச்சிது. சபான்னு போய் உட்கார.
ஓகே மக்களே, நாங்களும் கிளம்பிட்டோம். நீங்களும் மறக்காமல் எங்கள் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் மேலும் மேலும் நாங்கள் போடுற வீடியோ நீங்கள் பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.